இப்ப நாங்க வீட்டுக்கு தான் வந்துகிட்டு இருக்கோம், எங்கேயாவது இடத்துல உட்காந்துருப்போம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கையில கப்போட போன் பண்ணி கேக்குறது, எங்க இருக்க, எப்போ வருவ?
எனக்கு அதெல்லாம் தேவையில்ல. எப்போ வரீங்க? எப்ப வரீங்க?
சரி சரி ஓகே, இப்ப நான் உண்மையை பேசலாமா?
சொன்னா நான் விட போறேன். ஓ,
இப்படி எங்க போறேன்னு கேளு. கேள.
ஆபீஸ் போறதுக்கு டைம் ஆயி போச்சு, நீங்க வேற ஆள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கங்க.
எங்க போற?
சரக்கடிக்க போறேன், ஒன் ஷாப் போறேன், பசங்களோட சேர்ந்து சரக்கு குடிக்க போறேன், என்ன பண்ணுவ? சொன்ன கோவம் வருதா? விடுவியா? விட மாட்டல்ல. அதுக்காக சொல்றது இல்ல, ஏதோ போய் சொல்லிட்டு போய்.
இதுக்குதான் நாங்க கேக்குறது, இதுக்குதான் நாங்க கேக்குறோம். நீ எங்க போற? உன் திருவிழாங்கடி வரல எனக்கு தெரியாதா?
பத்தியா இப்ப உண்மையை பேசுனா?
எனக்கு தெரியும், எனக்கு தெரியுன்றதா உண்மை.
நான் உண்மையை பேசினா? இப்ப நான் உண்மையை பேசினல, ஆனா எப்படி பத்தியா கோவப்படுற பத்தியா?
எதுக்கு?
நீ இதே வந்து அப்படிங்களாங்க, ஒயின் ஷாப் போறீங்களா, சரி பார்த்து கொஞ்சமா குடிச்சிட்டு வாங்க, அப்புறம் இந்த சைடிஸ் தொட்டுக்க மறந்துடாதீங்க அப்படின்னு சொல்றது நீங்க மட்டும் சொல்லி பாருங்க. நாளைக்கே அவன் சொல்லுவான், அப்படி போவான், கேட்டு தாண்டுவான், சே இவளே ஒத்துக்கிட்டு அனுப்புறா, நம்ம ஏன் அதை குடிக்கணும், வேணாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரிட்டர்ன் வந்துருவான் அவன்.
ஐயோ எப்பா வேண்டாம், உள்ள இருக்குது சொல்லும் போதெல்லாம்.
எல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
கண்மணியே காதல் என்பது கற்பனையோ காவியமோ.
எங்க போற?
என்னையா பிரச்சனை? போ உள்ள போ.
எங்க போற சொல்லிட்டு போ.
போகும்போது அவசர குணம் முடிச்ச மாதிரி எங்க போறீங்க கேக்குற, அசிங்கமா இல்ல?
எங்கதான் போற?
என்னடி உன் பிரச்சனை? வீட்டுல இருந்தா சண்டை போட்டுட்டு இருக்க, எங்கேயா கிளம்பி வெளில போனாலும் எங்க போறான்னு கேக்குற, உனக்கு என்னதான் பிரச்சனை சொல்லு?
அதுதான் எங்க போற சொல்லுன்னு.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
சரி, போறதுக்கு ஒரு ரீசன் இருக்குல்லப்பா.
சொல்லவும் முடியாது ராதா.
ஏன் சொல்ல முடியாது அப்படி என்னது இது? அப்ப சொல்ல முடியாதுன்னா அது தப்பான ஒரு விஷயம்.
சரி இப்ப என்ன நைட்டுக்கு என்ன தோசையா சட்னி எதாவது வாங்கிட்டு வந்துட்டா, உடச்சக்கல்ல எதாவது வாங்கிட்டு வரட்டா, என்ன பண்ணலாம் சொல்லு? இல்ல மத்தியானம் வச்ச குழம்பு வச்சுக்கலாமா?
அது என்னோட முடிவு. நான் என்ன சமைக்கணும், என்ன செய்யணும்,
நாளைக்கு காலையில என்ன பண்ண போற? டிஃபனுக்கு எதாவது வாங்கிட்டு வந்துட்டா, நாளைக்கு மத்தியானம் சமையலுக்கு கடைக்கு போயிட்டு வந்துடுறேன்.
நான் என்ன கேட்டேன், நீ என்ன பேசிட்டு இருக்க? சமையல் பண்ற விஷயம் என்னோட விஷயம், எனக்கு தெரியும் நான் என்ன பண்ணுன்ட்டு.
என்னவா?
நீ எங்க போற, என்ன பண்ண போற,
சரி இப்ப என்ன
ஏன்டா தயங்குற? தைரியமா சொல்றா.
என்ன வேலையா போற?
இந்த கடைக்கு சதீஷ் கடைக்கு போயிட்டு வரேன், வெயிட் பண்ண வந்துடுறேன்.
ஏ,
என்ன
என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது?
என்ன எப்ப பாரு இதே கேள்வி கேட்கிறேன், உன்னை பார்த்தா எப்படி தர? அம்மா உண்மையை சொல்றேன் பாத்துக்கோ, ஒரு நாள் உண்மையே சொல்றேன்.
சொல்ல உண்மைய சொல்லு, சொல்லு சொல்லு, உண்மைய சொல்லு.
எப்ப பாரு இதே கேள்வி கேட்கிறேன் நீ என்கிட்ட.
இந்த கெட்டப்ல பாக்குறதுக்கு எப்படி தெரியுமா இருக்கீங்க?
எப்படா இருக்க?
போங்க பாஸ், எனக்கு வெக்கமா இருக்கு.
சும்மா சொல்ற.
சொல்ல மாட்ற, அதெல்லாம் கேட்டு நின்னுட்டு இருக்கேன். நீ சொல்லவே மாட்ற.
பைத்தியக்கார சூனியக்கார கேள்வி மாதிரி இருக்கு, போதுமா?
அதை விட கேவலமா நீ இருக்க.
சும்மா கடுப்பேத்திக்கிட்டு. சரி நான் போயிட்டு வரேன், இப்போ உள்ள போ வரேன். ஏதாவது உனக்கு பக்கோடா வேண்டாட்டா?
டேய்,
சூடா பக்கோடா போட்டிருப்பாங்க இப்போ.
நான் கேட்டனா? நான் கேட்டனா எனக்கு பக்கோடா வேணும் நான் கேட்டனா?
நீ என்ன கூட தான் கேட்கல, கடவுள் உனக்கு தரல.
கேட்காம கொடுத்தான் பாத்தியா அந்த கடவுளு, அவனை சொல்லணும்.
சரி இப்ப என்ன உனக்கு எங்க போறோம்னு தெரிஞ்சுக்கணுமா?
ஆமா, நீ எங்க?
சொல்ல முடியாது. அதான் என்ன தெரியுமா பிரச்சனை, நாங்கெல்லாம் உண்மையா தான் பேசுறோம் நினைக்கிறோம். ஆனா எங்களை பொய் சொல்ல வைக்கிறதே நீங்க தான்.
ஓ இல்லடா,
இப்ப நீங்க எங்களை எங்க போறீங்க, எங்க இருந்து வர்றீங்க, எங்க இருக்க, இதெல்லாம் கேட்காம இருந்தா நாங்க உங்ககிட்ட பொய்யே சொல்ல போறது கிடையாது. எங்களை பொய் சொல்ல தூண்டுறதே நீங்க தான் தூண்டுறீங்க. இப்ப நாங்க வீட்டுக்கு தான் வந்துகிட்டு இருக்கோம், எங்கேயாவது இடத்துல உட்காந்துருப்போம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கையில கப்போட போன் பண்ணி கேட்கறது, எங்க இருக்க, எப்போ வருவ,
எனக்கு அதெல்லாம் தேவையில்ல. எப்போ வரீங்க? எப்ப வரீங்க?
என்ன பண்ற, ஏதுன்னா நாங்க பொய் தான் சொல்லுவோம்.
ஏன்?
எங்களை பாவத்தை குழியில தள்ளி விடுறதே நீங்க தான், எங்களை பாவம் பண்ண வைக்கிறதே நீங்க தான்.
ஓ, தப்பு பண்றதுக்கு ஒரு காரணம் தேவை.
ஆமா
ஒரு இந்த மாதிரி ஒரு காரணம்.
ஆமாப்பா, சத்தியமா சொல்றேன், எங்களுக்கு எல்லாம் பொய் சொல்லணும் உங்ககிட்ட மறைக்கணும்ன்ற சத்தியமா நினைப்பே கிடையாது. அந்த மனசுல அந்த எண்ணமே கிடையாது.
நீ உண்மையை சொல்லு.
ஆனா எங்களை பொய் சொல்ல வச்சு எங்களை பாவ குழியில தள்ளி எங்களை பாவம் பண்ண வைக்கிறதே உங்களை மாதிரி ஆளுங்க தான்.
நீ என்னைக்குடா போய் உண்மையை சொல்லியிருக்கீங்க?
ஏன்டா பச்சை பொய் பேசுற, ஓப்பனா பேசுற?
பண்றீங்க
ஆனா எங்களை பொய் சொல்ல வைக்கிறது நீங்க தான். அதாவது இந்த காசு எப்படி வந்துச்சு, எங்க இருந்து வாங்கின, அதெல்லாம் சொன்னா நீங்க தாங்க மாட்டீங்கய்யா, தற்கொலை பண்ணிப்பீங்க.
சொல்லுங்க. அதெல்லாம் பண்ண மாட்டோம்.
ஆமா, எதை நாங்க சமாளிக்கிறோமா விட்டுருங்க.
சொன்னா தானே.
என்ன பண்றீங்க, என்ன பண்றீங்க, ஏது பண்றீங்க, எங்க இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, எங்க போறீங்க, வர்றீங்களா, என்னது இது, நீங்க நின்னு கும்மி அடிச்சு நிக்கீங்க, நாங்க வந்தா விட்டுருங்கய்யா.
என்னடா பண்ணிட்டு இருக்க? என்ன கும்மி அடிச்சிட்டு இருக்க நீ?
பின்ன அதான் டெய்லி வீட்டுல எப்ப பாரு கும்மி அடிக்கிறதா பொழப்பா போச்சு உங்க பேர்ல.
நான் என்ன கேட்டேன், நீ கும்மி?
எங்க தாத்தா எல்லாம் காலத்துல வெளில எங்க கிளம்பி போனாலும் எங்க பாட்டி வாயே திறக்காது, அவர் வர்ற வரைக்கும் கம்முன்னு உட்காந்துருக்கோம்.
ஏன்னா தாத்தாங்கெல்லாம் கரெக்டா இருந்தாங்க, அப்பெல்லாம் உங்களுக்கு சண்டை வரல. நீங்க அப்படி இருக்கீங்களா? இல்ல இல்ல.
அந்த காலத்து எங்க பாட்டிங்கெல்லாம் எங்க தாத்தா பேச்சை கேட்டு கேட்டு நிம்மதியா இருந்தாங்க, அவங்களுக்கு எந்த ஒரு தொல்லையும் கொடுக்கல அவங்க எல்லாம். ஆனா இப்போ போன் ஒண்ணு வந்துருச்சு, கர்மம் முடிச்சது எவன் கண்டுபிடிச்சான்னு தெரியல.
அந்த பரதேசி மட்டும் என் கையில கிடைச்சான்.
வாட்ஸ்அப்ல ஒரு மெசேஜ், வாட்ஸ்அப் கால் வேற, இதுல பிஸி இருந்தா அதுல கால் பண்றது, அதுல பிஸி இருந்தா இதுல கால் பண்றது, இதுல திடீர்னு வீடியோ கால் வர்றது, பக்குன்னு அதுல எங்களுக்கு எல்லாம் நாங்க அடிச்சு புடிச்சு ஒரு ஓடி வந்து வெளில மெயின் ரோட்ல நின்று அட்டன் பண்ணிட்டு, சொல்லுமா இது இங்கதான் இருக்கேன், இந்த பாருமா ரோட்ல தான் இருக்கேன் அப்படின்னு காட்டணும்.
ஆமா,
அதுக்குள்ள அங்க எவனாவது சைடிஸ் ஆட்டையை போட்டுடுறான், சரக்கு எடுத்து குடிச்சிடுறான். எவ்வளவு பெரிய ஒரு ஸ்கேம்ல நாங்க மாட்டிக்கிட்டு இருக்கோம்.
அப்ப உண்மையை ஒத்துக்கிற எல்லா வேலையும் நீ பண்ற.
பிளாக் பண்ணி வச்சுட்டா பிளாக் பண்ணிட்டேன், பிளாக் பண்ணிட்டேன், பிளாக் பண்ணிட்டேன்றது
நீ உண்மையை ஒத்துக்கிறப்போ இதெல்லாம் நீ பண்ணிட்டு இருக்க, அதான் உண்மை.
நான் பண்ணல, இது பண்ணிட்டு இருக்காங்க. வெளியில ஆண்கள்லாம் கொந்தளிச்சு போயிருக்காங்க.
இவன் தான் எங்கேயோ செமத்தியா வாங்கியிருக்கான். இங்க வந்து வேற எவனோ வாங்கின மாதிரி அவுத்துறான் பாத்தியா?
என்னடா இதுல இருந்து நம்ம எப்படிடா மாறுறது வருது? நான் என்ன சொல்றேன், எவனும் வந்து ஸ்மார்ட் போன் யூஸ் பண்ண கூடாது. கல்யாணமானவன் பட்டன் மொபைலுக்கு மாற போறோம் நாங்கெல்லாம். ஆமா, நோக்கியா 1100 நிம்மதியா இருந்தோம்.
மாறினீங்கன்னா ஃபர்ஸ்ட் சந்தோஷப்படுற ஆளு நாங்களா தான் இருப்போம். இந்த பொண்டாட்டிங்க தொல்லையே இருக்காது உங்களுக்கு.
நாங்க பொய் சொல்லக்கூடாதுன்னு தான்ப்பா நினைக்கிறோம். எங்களை பொய் சொல்ல வைக்கிறதே நீங்க தான்ப்பா.
தயவு செஞ்சு இந்த வார்த்தையை சொல்லாத.
நான் என்ன சொல்றேன், எதுக்கு நீங்க எங்க போனாலும் எங்க இருக்கு, எங்க போற, எங்க வர, எந்த இடத்துல இருக்கு, காலைல எப்ப போன, எப்ப வருவே, நீ எவ்வளவு வச்சிருக்க காசு, என்ன உன் அக்கௌண்ட்டை செக் பண்ற, என்னது இதெல்லாம்?
இதெல்லாம் எங்களுக்கு கேட்க வேண்டிய உரிமை இருக்கு, நாங்க கேட்கிறோம். நீ கேட்க மாட்டியா?
எந்த கோர்ட்ல எந்த சட்டத்துல இந்த உரிமை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க? எங்க பிரைவசியில தலையிடறதுக்கு நீங்க யார்? யார் நீ?
அதே மாதிரி எங்களோட பிரைவசியில தலையிடுறதுக்கு நீ யாரு?
நாங்க தலையிடவே இல்லையே. உன் மொபைல் நான் தொடறேனா, உன்னை கேட்கிறேனா சொல்லு.
நீ கேக்குறது கிடையாது, நீ ஏன் எடுத்து செக் பண்ணிருக்க?
அன்னைக்கு கூட தான் புள்ளையார் கோயிலுக்கு போனேன்னு சொல்லிட்டு போனேன். அங்க வந்து பார்த்தா தேங்காய் பொறுக்கிட்டு இருக்க.
கம்பெனி சீக்கிரத்தை வெளியே சொல்லாதடா, வாய மூடுறா.
நான் தேங்காய் பொறுக்குன்னு அதுல கொஞ்சம் குடுன்னு சொல்லிட்டு கேட்டல்ல, நீ கேட்டு வாங்கி சாப்பிட்டல்ல.
ஏய், அப்படி ஒண்ணு தேங்காய் காசப்படுற குடும்பத்துல நான் பிறக்கலடி.
நான் பொறுக்குவேனா அது நோகாம வாங்கி இவர் சாப்பிடுவாராம். அதுக்கப்புறம் என்ன
ஆக மொத்தத்துல நீ ஒத்திக்கிற, நீ ஒரு தேங்காய் பொறுக்கின்ட்டு.
பொறுக்க வச்சது நீ தானடா பொறுக்கி பொறுக்கி நாயே. நீ பொறுக்க வச்சுட்டு என்ன சொல்லிட்டு இருக்க?
ஏன் இவ்வளவு கோவப்படுற? ஏன் இவ்வளவு டென்ஷன் உனக்கு?
நான் கூலா இருக்கும் போதே கேட்டேன் எங்க போறேன்ட்டு. நான் இங்க போறேன்.
நீ ஏன் கூலா இருக்க?
கூலா இருக்கும்போது சொன்னேன், கூல்னு சொல்லல.
கூலா? ம் ம்
நானும் கூலா இருக்கும்போதே கேட்டேன் நீ எங்க போறேன்னு. தான் இங்க போறேன், இந்த அங்க போறேன் சொன்னா நான் விட போறேன்.
சரியா, சரி சரி சரி, ஓகே. இப்ப நான் உண்மையை பேசலாமா?
ஓ,
இப்படி எங்க போறேன்னு கேளு. கேள.
ஆபீஸ் போறதுக்கு டைம் ஆயி போச்சு, நீங்க வேற ஆள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க.
எங்க போற?
சரக்கடிக்க போறேன், ஒயின் ஷாப் போறேன், பசங்களோட சேர்ந்து சரக்கு குடிக்க போறேன். என்ன பண்ணுவ? சொன்ன கோவம் வருதா? விடுவியா? விட மாட்டல்ல. அதுக்காக சொல்றது இல்ல, ஏதோ போய் சொல்லிட்டு போய்.
இதுக்குதான் நாங்க கேக்குறது, இதுக்குதான் நாங்க கேக்குறோம். நீ எங்க போற? உன் திருநாளங்கடி வரல எனக்கு தெரியாதா?
பத்தியா இப்ப உண்மையை பேசுனா?
எனக்கு தெரியும், எனக்கு தெரியுன்றதா உண்மை.
நான் உண்மையை பேசினா? இப்ப நான் உண்மையை பேசினல, ஆனா எப்படி பத்தியா கோவப்படுற பத்தியா?
எது குடி?
நீ இதே வந்து அப்படிங்களாங்க ஒயின் ஷாப் போறீங்களா, சரி பார்த்து கொஞ்சமா குடிச்சிட்டு வாங்க, அப்புறம் இந்த சைடிஸ் தொட்டுக்க மறந்துடாதீங்க அப்படின்னு சொல்றது நீங்க மட்டும் சொல்லி பாருங்க. நாளைக்கே அவன் சொல்லுவான், அப்படி போவான், கேட்டு தாண்டுவான். சே இவளே ஒத்துக்கிட்டு அனுப்புறா, நம்ம ஏன் அதை குடிக்கணும், வேணாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரிட்டர்ன் வந்துருவான் அவன்.
ஐயோ எப்பா வேண்டாம், உள்ள இருக்குது சொல்லும் போதெல்லாம் ரிட்டர்ன் வந்துருவானா?
எல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
அதெல்லாம் நல்ல புருஷன்.
நீங்க அக்செப்ட் பண்ணுங்க. அது நீ சொல்லு, ஏய் எதுக்குடா வெளில உட்காந்து குடிக்கிற, எதுக்கு வெளில உட்காந்து குடிச்சிட்டு கீழே விழுகிற, நீ வாங்கிட்டு வீட்டுக்கு வா, நானே ரெண்டு முட்டையை போட்டு வறுத்து தரேன் உனக்கு சொல்லிப்பாரு. அடுத்த நிமிஷம் நான் குடிய உள்ளன்னு வச்சுக்கோ, என் பேர் ரவிராஜ் இல்லடி.
ஏன் அப்படி புதுற புழுகுனி பள்ளிக்கு பிறந்தவன?
இத பண்ணாத முன்னே இப்படி குடிக்கிற நீ மறைச்சு மறைச்சு, இன்னும் நான் உனக்கு பர்மிஷன் கொடுத்துட்டுனா அவ்வளவுதான், என்ன கொன்னே போட்டுருவ நீ.
என்ன அவ்வளவுதான், பாதி பாட்டில நீ முக்காவாசி அடிச்சுட்டு நல்லா கப்புன்னு போட்டு தூங்குவ. அதான்.
சீ, அந்த கருமத்தை என்ன குடிக்க சொல்ற? பைத்தியமே பைத்தியம். உன்னோட மொழியிலே தெரியுதுடா நீ என்ன பண்ண போறன்ட்டு.
சரி இப்ப என்ன சொல்லு, சரி இப்ப கேளு, எங்க போறேன்னு கேளு.
எங்க போற?
குடிக்க போறேன். எப்படி புதுசா இருக்குல்ல இது?
உனக்கு எவ்வளவு தைரியம் இருக்கும் ரவி?
எப்படி தமிழ்நாட்டுல இப்படி நடந்துச்சுன்னா என்ன நடக்கும் பாரு. எவ்வளவு தைரியமான ஒரு ஆள் பாரு. நான் எங்க கேளு கேளு, மறுபடியும் கேளு, என் கேளு, மறுபடியும் கேளு.
இது தைரியமா? இது தைரியமா? எங்க போற?
சரக்கு அடிக்க போறேன்.
ஓ, அவ்வளவு தைரியமா உனக்கு?
ஆமா
உன்னால ஒண்ணும் பண்ண முடியாதுன்ற நினப்புலையா?
பாத்தியா, உண்மையை பேசுனதுக்கு இதான் தண்டனையா?
ஆமா, நீ மறைச்சு மறைச்சு திருட்டுத்தனமா குடிப்ப. இப்ப நான் உண்மை தெரிஞ்சா நான் தடு.
ஓ உனக்கும் வாங்கிட்டு வந்து கொடுத்து குடிக்கணுமா? அது கேள்வி சயா குட்டி.
அது அது மட்டும் தான் நடக்கல, இனிமே நடந்துட்டா அவ்வளவுதான்.
சரி ராதா, ஒரு சின்ன விஷயம். ஆக்சுவலி வந்து இன்னைக்கு நான் வந்து குடிக்க போறேன். என்ன சைடிஷ் தொட்டுக்கணும்னு சொல்லிட்டு நீ கொஞ்சம் சொன்னேன்னா, ஏன்னா இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, ஸோ நீ நான்வெஜ் சாப்பிட மாட்டோம்ல வீட்டில். நம்ம நான் ஒன்னா வெள்ளரிக்காய், இந்த ஃப்ரூட் சாலட், வேர்க்கடலை, அவுச்சி வேர்க்கடலை இது வாங்கிக்கிட்டா?
இப்போ சேலட் வாங்க போறீங்களா? ஆ, அடுத்த வேலைக்கு சாப்பாட்டுக்கு வழி இருக்கா வீட்டுல?
அப்பா, அப்பா.
சேலட் சேலட் வாங்க போறீங்க, அவனை கொல்லாம விட மாட்டேன் பாத்துக்கோ.